வணக்கம் மக்களே, இன்று மதியம் ஒன்று முப்பத்தெட்டு மணிக்கு அகமதாபாத்திலிருந்து லண்டனுக்கு புறப்பட்ட Boeing seven eight seven Dreamliner அப்படிங்கிற ஒரு பாதுகாப்பான ஒரு விமானம் புறப்பட்ட நான்காவது நிமிடத்திலேயே விபத்துக்குள்ளாகி கிராஷ் கிராஷ் ஆகி கிட்டத்தட்ட அதாவது அந்த ஏர்போர்ட்லேருந்து ஒரு பத்து கிலோமீட்டர் இருபது கிலோமீட்டர் தான் சொல்லி சொல்கிறாங்க. அகமதாபாத்தில் மேகநகர் அப்படிங்கிற அந்த பகுதியில் மா அதாவது மருத்துவக் கல்லூரி மாணவர்கள் தங்கக்கூடிய ஒரு விடுதி மேலே அப்படியே விழுந்து விபத்துக்குள்ளானது அப்படின்னு இந்த வீடியோ போடுற இந்த நிமிடம் வரைக்கும் கிட்டத்தட்ட அதில் பயணம் செய்த இரநூத்தி நாற்பத்தி ரெண்டு பேர் பயணம் செஞ்சுருக்காங்க. அதில் இரநூத்தி முப்பது பேர் வந்து பேசஞ்சர்ஸு, மீதி உள்ளவங்களாம் வந்து அந்த பைலட்டு, அதே மாதிரி அந்த ஹோஸ்டஸ், விமானிகள், விமான அந்த ஏர் ஹோஸ்டஸ்ஸு, இவங்களாம் அந்த பணிப்பெண்கள், இவங்களாம் சேர்த்து மொத்தம் இரநூத்தி நாற்பத்தி ரெண்டு பேர். இதில் நூற்றி எழுபது பேர் இது வரைக்கும் இறந்ததாக அஞ்சப்படுகிறது. அதிலே குறிப்பாக இரண்டு குழந்தைகள் இறந்திருக்காங்க அப்படிங்கிறது இந்தியாவே சமீப காலத்தில் உலுக்கிய ஒரு மிகப்பெரிய விமான விபத்து அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. இந்த போ போயிங் ரக விமானம் அப்படிங்கிறது ஒரு சிறப்பு வாய்ந்த விமானம். மற்ற விமானத்தை காட்டிலும் இதில் வந்து விப விபத்துங்கிறது ரொம்ப மிக அரிது அப்படின்னு சொல்லி சொல்லுவாங்க. ஏன் அப்படின்னா இந்த போயிங் ரக விமானம் வந்து இப்போ இந்த seven eight seven Dreamliner அப்படிங்கிற அந்த விமானம் வந்து பதினோரு வருஷமாக வந்து இந்தியாவில் வந்து ஆப்ரேட்டிங்கில் இருக்குது, செயல்பட்டு இருக்குது அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. இது ஏன் வந்து சிறப்பான ஒரு விமானம் அப்படின்னா இதில் வந்து ரெண்டு இன்ஜின் இருக்குமா. அந்த ரெண்டு இன்ஜின் மற்றதில் இருக்காது, ஆனால் இந்த போயிங் ரக விமானத்தில் இருக்கும். அமெரிக்கா தயாரிக்கக்கூடிய இது எப்பயுமே ஸ்டாக் மார்க்கெட், ஷேர் மார்க்கெட்டில் பார்த்தீங்கன்னா போயிங்கோட இது வந்து எப்பயுமே அதிகமாக இருக்கும் அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. இந்த விமான விபத்துக்கு அப்புறம் அந்த ஸ்டாக்லாம் வந்து கடுமையாக வீழ்ச்சி அடைஞ்சிருக்குன்னு சொல்லி சொல்கிறாங்க. இந்த போயிங் ரக விமானத்தை பற்றி சிறப்பு என்ன அப்படின்னா ரெண்டு இன்ஜின் இருக்கும். ரெண்டு இன்ஜின் இருந்தால் என்ன பயன் அப்படின்னா ஒரு இன்ஜின் ஃப்ளாட்டு, அதாவது ஃபெயிலியர் ஆனாலும் பவர்லெஸ் ஆனாலும் அடுத்த இன்ஜின் ஆட்டோமேட்டிக்காக ஆயிரும். இந்த ரெண்டு இன்ஜினும் தனி தனித்தனி முறையில் செயல்படும் அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. இப்போ ஏன் எப்படி ஃப்ளை இதாகும் அப்படின்னா இப்போ சர இப்போ சாதாரணமாக பறவைகள் மோதினா முதல் இது வந்து அந்த இன்ஜின் தான் ஃபெயிலியர் ஆகும். அப்போ சாதாரணமாக சின்ன சின்ன விமானங்கள்லாம் கூட ஒரு சின்ன ஒரு பறவை மோதினா கூட அந்த விமானம் வந்து விபத்துக்குள்ளாகிறதுக்கு வாய்ப்புகள் அதிகம். ஆனால் அந்த போயிங்கிற விமானத்தில் ஒரு பத்து பறவைகள் ஒன்றா சேர்ந்து வந்து மோதினா தான் வந்து இன்ஜின் ஃபெயிலியர் ஆகும். அதுவும் சமயத்தில் ஒரே ஒரு இன்ஜின் மட்டும் தான் ஃபெயிலியர் ஆகும், இன்னொரு இது ஃபெயிலியர் ஆகுது. அந்த அளவுக்கு பாதுகாப்பானது. அதுபோக இந்த விமானத்தை பொறுத்த மட்டும் லாங் டிஸ்டன்ஸ் கிட்டத்தட்ட ஐநூறு நாட்டிகள், ஆயிரம் நாட்டிகள், கிட்டத்தட்ட அஞ்சு மணி நேரம், பத்து மணி நேரம், இப்போ கண்டம் விட்டு கண்டம், நாடு விட்டு நாடு போகிறதுக்கெல்லாம் வந்து போயிங் ரக விமானம் தான் பயன்படுவாங்க பயன்படுத்துவாங்க. இப்போ இதுவே கூட பாருங்கள், அகமதாபாத்லேருந்து லண்டன் போகுது. ஸோ அந்தளவுக்கு வந்து ஒரு பாதுகாப்பான விமானம் எது அப்படின்னா அந்த போயிங் ரக விமானம். இதில் வந்து இப்போ இந்த நிகழ்ச்சியில் என்னெல்லாம் எதெல்லாம் சான்சஸ் இருக்குது அப்படின்னு சொல்லி செய்திகள்லாம் சொல்கிறாங்க அப்படின்னா, எப்பயுமே உண்மைங்கிறது அந்த பிளாக் பாக்ஸ், அதாவது கரும்பு பெட்டின்னு சொல்லி சொல்லுவாங்களா, கருப்பு பெட்டி. அந்த கருப்பு பெட்டி அது கிடைச்சாதான் தெரியும். ஏன் அப்படின்னா அதில் தான் வந்து விமானி ரெண்டு பேரும் பேசக்கூடிய அவங்களுடைய டயலாக் என்ன பேசியிருக்காங்க, கடைசி நிமிஷம் வரைக்கும் என்ன பேசியிருக்காங்க அப்படின்னு தெரியும். எவ்வளோ பெரிய தீ ஜுவாலைகள், எவ்வளோ பெரிய வெப்பமெல்லாம் சரி, அந்த கருப்பு பெட்டியை வந்து அழிக்கவே முடியாது. அதை மீட்டு அதை டீகோடிங் பண்ணாதான் விபத்துக்கான உண்மையான காரணம் என்னங்கிறது தெரியும். ஆனால் இப்போ அந்த ஃபுட்டேஜ் வச்சு என்னென்னலாம் சொல்கிறாங்க அப்படின்னா, விமானம் வந்து ஒன்று முப்பத்தி எட்டுக்கு கிளம்புது. கிளம்புன உடனே மேடே அலர்ட் அப்படின்னு சொல்லி ஒன்று இருக்குது. அதாவது இது வந்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தி ஏழுலேருந்து உருவாக்கியிருக்காங்க. மேடே அலர்ட் அப்படின்னா என்ன அர்த்தம்னா, விமானி வந்து இப்போ பைலட்டு வந்து ஸ்டார்ட் பண்ண உடனே தன்னுடைய இன்ஜினில் வந்து ஏதோ ஒரு ஃபால்ட் இருக்குது, ஒரு ஒரு பெரிய விபத்து இருக்குது, என்னால் வந்து டேக் ஓவர் பண்ண முடியல அப்படின்னு சொல்லி சொன்னால், அவர் வந்து கிரவுண்டுக்கு, அதாவது ஏடிசி ஏர் டிராஃபிக் கண்ட்ரோலர்னு ஒருத்தர் இருப்பார், அந்த விமான நிலையத்துக்கு வந்து தகவல் கொடுப்பாங்க. அந்த மேடே அலர்ட்னா இப்படி ஒரு வார்னிங் பில் மாதிரி. இப்போ வந்து இப்போ ஆஃபீஸ் எல்லாம் வச்சுருப்பாங்க பார்த்தீங்களா, ஏதாவது ஒரு ஃபயர் ஆச்சு அப்படின்னா அந்த அலாரம் பில்லை கிளிக் பண்ணால் எல்லாரும் அலர்ட் ஆகி அந்த இடத்த விட்டு வெளியில் போங்க அப்படிங்கிற மாதிரி, அந்த ஃப்ளைட்டுக்கு வந்து ஒரு பெரிய லெவலில் ஆபத்து இருக்குது அப்படின்னு சொல்லினா அந்த மேடே அலர்ட்னு சொல்லி சொல்லுவாங்க. இவர் இந்த பைலட் வந்து ஃப்ளைட்டு தொடங்கின ஒரு ரெண்டு நிமிஷத்துலேயே அதை வந்து அலர்ட் பண்ணியிருக்காரு. அது எதுக்கு அலர்ட் பண்ணுவாங்க அப்படின்னா, விமா விமானம் வந்து விபத்துக்குள்ளாக போகுது, நீங்கள் வந்து ஃபயர் இன்ஜின், மற்றபடி ஆம்புலன்ஸு, மற்றபடி இந்த என்டிஆர்எஃப் இவங்களெல்லாம் ரெடி பண்ணி வச்சுக்கோங்க, விமானம் வந்து ஒரு மிகப்பெரிய அளவில் ஆபத்து வரப்போகுது, நான் வந்து எப்படியாவது ப பத்திரமா இறக்கிறேன் அப்படிங்கிற ஒரு அலர்ட்னஸ் தான் வந்து இந்த மேடே அலர்ட்டு. இந்த மேடே அலர்ட்டு கொடுத்த உடனே இங்கே ஏடிசி என்ன பண்ணியிருக்காங்க அப்படின்னா, அங்கே கான்டாக்ட் பண்ணியிருக்காங்க, என்ன ரீசன், எதனால நீங்கள் மே அலர்ட்னா. ஆனால் அதுக்கு வந்து அந்த பதில் வர்றதுக்குள்ளேயே அடுத்த அஞ்சு நிமிஷத்தில் நாலு நிமிஷத்தில் ஃப்ளைட்டு கிராஷ் ஆயிடுச்சு. கிராஷ் ஆகி அங்கே உள்ள அந்த இதில் விழுந்துருச்சு அப்படின்னு சொல்லி ஒரு ம மருத்துவக் கல்லூரியில் ஹாஸ்டலில் விழுந்திருக்கு. மாணவர் மருத்துவக் கல்லூரி மாணவர்களும் பாவம் இறந்துருக்காங்க அப்படிங்கிற செய்தி வருது. எத்தனை பேர் இறந்தாங்கன்னு தெரில. அதுலேருந்து தப்பிச்சு வந்தவங்களாம் கூட சொல்கிறாங்க, நாங்கள் வந்து தூ படுத்திருந்தோம், ஹாஸ்டலில் இருந்தோம், டமார்னு வந்து ஃப்ளைட்டு வந்து விழுந்தது, சத்தம் கேட்டுச்சு அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. அது இனிமேல் போக தான் தெரியும். அப்போ இதுக்கு காண காரணங்கள் என்ன அப்படின்னு சொல்லி இந்த ஃபுட்டேஜ் இதிலலாம் வந்து என்ன சொல்கிறாங்க அப்படின்னா, ஃப்ளைட் வந்து டேக் ஆஃப் ஆகி அதை வந்து மேலே போக முடியல, அதனால் வந்து பைலட் வந்து ரொம்ப திணறி இருக்காரு, கஷ்டப்பட்டிருக்காரு அப்படின்னு சொல்லியும் அந்த சமயத்தில் இது வந்து வெடிச்சிருச்சு அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. அந்த ஃபுட்டேஜ்லேயே இன்னொன்று என்ன சொல்கிறாங்க அப்படின்னா, இது இறங்குறதுக்கு முன்னாடியே வந்து வெடிக்க ஆரம்பிச்சிருச்சு. அதில் வந்து பார்த்திங்கன்னா ஐம்பது டன் அந்த ஃபியூயல் பெட்ரோல் இருக்குமா, அது வந்து இதுதான் வந்து இந்த போயிங் ரக விமானத்தோட மிகப்பெரிய சிறப்பு அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. மற்றதுலலாம் வந்து ஃபியூயல் தீர்ந்து போனனால அதை வந்து டேக் அப் ஆக முடியாமல் போகக்கூடாது. ஆனால் இதில் வந்து அப்படி கிடையாது. அந்த அளவுக்கு கெப்பாசிட்டி உள்ள ஒரு பாதுகாப்பான ஒரு விமானம் எது அப்படின்னா இந்த போயிங் ரக விமானம். அந்த விமானமே இன்றைக்கி விபத்தில் ஆனதான் வந்து மிகப்பெரிய ஆச்சரியமாகவும் அதிர்ச்சியாகவும் இந்திய சரித்திரத்தில் இந்த மாதிரி ஒரு மிகப்பெரிய விமான விபத்தை சந்திச்சதே இல்லை அப்படின்னு சொல்லியும் சொல்கிறாங்க. ஒரு நூற்றி எழுபது பேர்கிட்ட இறந்துருக்காங்க, மீதி உள்ளவங்களுக்காக வந்து சிகிச்சை அளிச்சுக்கிருக்காங்க. அந்த விமானி, அந்த ஓட்டின விமானியை பற்றி சொல்லலாம், அவர் வந்து ரொம்ப எக்ஸ்பீரியன்ஸ் ஆனவர் அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. கிட்டத்தட்ட ரெண்டாயிரம் ஹவர்ஸுக்கு மேலே அவர் வந்து ஃப்ளைட் ஓட்டியிருக்காரு.
அதாவது இந்த போயிங் ரக விமானத்தெல்லாம் ஓட்டுறதுக்கு அவ்வளோ ஈஸியாலாம் வந்துட மாட்டாங்க. அதாவது எக்ஸ்பீரியன்ஸான ஆட்கள் தான் ஓட்டுவாங்க அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. ஸோ இந்த மாதிரி ஒரு காலகட்டத்தில் இன்றைக்கி வந்து அந்த சர்ச் டீம் வந்து என்ன செய்கிறாங்க அப்படின்னா அந்த பிளாக் பாக்ஸை நோக்கி அலைகிறாங்க. சரி, இதில் வந்து என்னெல்லாம் காரணம் இருக்கும் அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்கன்னா, தீவிரவாதிகள் இதுக்கு வந்து ஒரு காரணமாக இருப்பாங்களா அப்படின்னு சொல்லி ஒரு கேள்விகள் வரும். ஏன்னா உடனே வந்து இப்போ நம்ம வந்து ரெண்டாயிரத்தி ஒன்று செப்டம்பர் அந்த இன்சிடெண்ட்டுக்கு அப்புறம் வந்து எப்படி அமெரிக்காவில் வந்து விமானத்தை கடத்தி மோத விட்டாங்களா, அதே மாதிரி சான்சஸ் இருக்குமா அப்படின்னா அது வந்து உண்மையான கா அது இருக்கிறதுக்கான வாய்ப்புகள் கம்மின்னு சொல்லி சொல்கிறாங்க. ஏன் அப்படின்னா இப்போ உள்ள பல அந்த செக்யூரிட்டி ரீசன்ஸ் அந்த காரணத்தினாலையும் சரி, இன்னொன்று வந்து என்ன சொல்கிறாங்க அப்படின்னா இந்த விமானம் வந்து ஏறி மேடே அலர்ட் கொடுத்ததுனால அந்த டெக்னிக்கல் ஃபால்ட்டு தான் ஆகியிருக்கு, அதற்கான வாய்ப்புகள் தான் நிறைய இருந்திருக்கு. அப்போ வந்து என்ன சொல்கிறாங்க அப்படின்னா ரெண்டு இன்ஜினுமே ஃபெயிலியர் ஆகிறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது அப்படின்னு சொல்லியும் அதனால தான் அதிகமான சான்சஸ் இருக்குது. எல்லாமே வந்து யூகம் தான், கற்பனை தான். அதுக்காக தீவிரவாதிகள் த இதில் வந்து ஹேண்டு இருக்குமா இருக்காதாங்கிறத சொல்ல முடியாது. ஆனால் அதற்கான வாய்ப்புகள் கம்மி அப்படின்னு சொல்லியும் சொல்கிறாங்க. அந்த அதாவது அந்த பைலட் வந்து என்ன செஞ்சிருக்காரு அப்படின்னா, இப்போ எப்படின்னா இப்போ ஒரு வண்டியை நம்ம ஸ்டார்ட் பண்ணுறோம், ஸ்டார்ட் பண்ணையில் டூ வீலர் ஸ்டார்ட் பண்ணையில் அது ஓடும், அது திருப்பி வந்து அதை ஸ்டார்ட் பண்ணுறது ஸ்டார்ட் ஆகாமல் இருந்தால் இது கியரை கொடுத்து ரைஸ் பண்ணுவோம் பார்த்தீங்களா, அதே மாதிரி தான் இந்த பைலட் பைலட் வந்து ட்ரை பண்ணியிருக்காரு. அப்போ வந்து அந்த ஃப்ளைட்டில் வந்து ஒரு ஏதோ ஒரு ஸ்டார்ட் பண்ண உடனே ஒரு பெரிய மேஜர் இஷ்யூ வந்திருக்கு. அதனால தான் அவர் வந்து மேடே அலர்ட் கொடுத்து அதை வந்து திருப்பி டேக் ஓவர் பண்ணியிருக்காரு. ஆனால் அது அறுநூற்றி இருபத்தஞ்சு அடி போயிலே அதனால் மேலே அடுத்து ஹால் பண்ண முடியாமல் பிக்கப் பண்ண முடியாமல் அடுத்து லேண்ட் ஆகி அப்படியே இறங்கிருச்சு அப்படின்னு சொல்லியும் சொல்கிறாங்க. அதுக்கடுத்து சரி, அப்போ தீவிரவாதிகள் அச்சுறுத்தல் அதை அதே மாதிரி அது இருக்கிறதுக்கான வாய்ப்பு இருக்கா இல்லையா, அப்புறம் பறவைகள் மோதுனதுனால ஆகுமா அப்படின்னா இந்த போயிங் ரக விமானத்தை பொறுத்த மட்டும் பற பறவைகள் மோதி அந்த ஃப்ளைட் வந்து அந்தளவுக்கு ஈஸியாக கிராஷ் ஆகாது அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. அதான் இந்த ஃப்ளைட்டோட சிறப்பு, நான் ஏற்கனவே சொன்ன மாதிரி. அதனால் அப்படி பறவைகள் மோதி தான் இந்த இதில் கிராஷ் ஆகும் அப்படின்னா நிறைய கூட்டம் கூட்டமாக ஒரு ஐம்பது அறுபது பறவைகள் வந்து ஒட்டுமொத்தமாக வந்து மோதினா தான் இதில் வந்து அந்த ஃப்ளைட் வந்து கிராஷ் ஆகிறதுக்கு, விபத்துக்கு உருவாகிறதுக்கு ஒரு காரணமாக இருக்கும் அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. இது எல்லாமே யூகம் தான், கணிப்பு தான். அந்த ஃபுட்டேஜ் வச்சு சொல்கிறாங்க. ஃபுட்டேஜில் என்ன சொல்கிறாங்க அப்படின்னா அது இறங்குற ஃப்ராக்ஷன் ஆஃப் செகண்ட்ஸ்க்கு முன்னாடி ஃபயர் ஆயிடுச்சு. அதுக்கப்புறம் தான் வந்து மேலே ரொம்ப அந்த ஃப்ளைட்டில் இருந்த ஐம்பது டன் எரிபொருள் ஃபியூல் எல்லாமே வந்து எரிஞ்சு ஒரு மிகப்பெரிய விபத்தை உருவாக்கியிருக்கு அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. இதுதான் வந்து இந்த விமான விபத்தை பொறுத்த மட்டும் ஒரு ச இது அதாவது வருத்தமான ஒரு செய்தி. இன்றைக்கி வந்து தமிழ்நாட்டில் இது சாரி இந்தியாவிலேருந்து எல்லா விதமான ஃபோர்ஸுமே செய்கிறாங்க. பக்கத்து மாநிலத்துலேருந்து என்டிஆர்எஃப், நேஷனல் டெஃப இது டிசாஸ்டர் ஃபோர்ஸு, அதே மாதிரி தீயணைப்புத்துறை எல்லாருமே வந்து அதோட பணிகளை வந்து ரொம்ப முடுக்கி விட்டு உடனே உடனே அந்த ரெஸ்கியூ ஆப்ரேஷன்ஸ் அதெல்லாம் சிறப்பாக செய்கிறாங்க. நம்முடைய ஹோம் மினிஸ்டர் கூட அங்கே இருந்திருக்காரு. இதில் ரொம்ப வருத்தமான செய்தி வந்து பார்த்திங்கன்னா குஜராத்தோட முன்னாள் முதல்வர் ஒருத்தர் அதில் வந்து இறந்திருக்காரு அப்படிங்கிற செய்தி. எந்த அளவுக்கு உண்மைங்கிறது இல்லை.
அவர் விஜய் அப்படின்னு சொல்லி ஒருத்தர் இருக்கா, அவர் இறந்துட்டார் அப்படிங்கிற அதில் இருந்திருக்காரு அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. இதில் வந்து ஐம்பது பிரிட்டிஷ் நேஷ்னல்ஸு, போர்ச்சுகீஸ், யூரோப்பியன்ஸ் எல்லாருமே இருந்திருக்காங்க அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. இது வந்து ஒரு இன்டர்நேஷ்னல் லெவலில் பார்க்கக்கூடிய ஒரு விபத்து. இப்போ வந்து ஏன் அப்படின்னா இது வந்து வெளிநாட்டு வாழ் மக்கள்லாம் இருக்கிறதுனால இதை வந்து ப பன்னாட்டு உறவு அளவில் இதை வந்து கொண்டு போவாங்க. இதில் வந்து நம்ம சைடு எது ஃபால்ட் இருக்கா, இதுக்கு வந்து ஒரு விசாரணை கமிஷன் இதெல்லாம் போடுவாங்க. எது இருந்தாலும் சரி, உண்மையான காரணம் என்ன, அந்த ஃப்ளைட்டு இயக்குன அந்த பைலட்டு ஏன் எதனால் வந்து அவருக்கு தான் வந்து உண்மையான ஒரு காரணம் தெரியும். அவரும் அந்த கோ பைலட்டும் என்ன பேசிக்கிட்டாங்க, அந்த அவங்களுடைய அந்த லாஸ்ட் மினிட் கான்வர்சேஷன் தான் வந்து இந்த விமான விபத்துக்கான உண்மையான காரணம் என்ன அப்படிங்கிறது எல்லாமே தெரியும். அதற்கு எல்லாத்துக்குமே அடிப்படையானது இந்த பிளாக் பாக்ஸ் தான். அந்த பிளாக் பாக்ஸை கண்டுபிடிச்சி அதை ரிட்ரீவ் பண்ணி அதை டீகோடிங் பண்ணி அதுக்கப்புறம் தான் வந்து நம்மளால் உண்மையான காரணம் என்ன, ஃப்ளைட் கிராஷ் என்ன அப்படிங்கிறது தெரியும். அது வரைக்கும் எல்லாமே யூகம், கற்பனை, இப்படி இருக்கலாம் அப்படி இருக்கலாம், அந்த இஃப் தான் கண்டினியூ ஆகும். இருந்தாலும் இந்த விமான விபத்தில் இறந்த அனைவருக்கும் ஆழ்ந்த இரங்கல். தொடர்ந்து பேசுவோம். நன்றி, வணக்கம்.